csk target செய்யும் ஃபாஸ்ட் bowling நாலு வீரர்கள் யாருன்னு நம்ம முகமது ஷமி வந்து ஒரு ஃபஸ்ட்டாக இருப்பாருங்க. ஏன்னா அவருக்கு வந்து வயசானாலும் அவர் வந்து ஸ்விங்லாம் சூப்பராக பண்ணுவார். அந்த மாதிரி ரெண்டு ஸ்விங்குமே பண்ணுற ஒரு பிளேயர் தான். அது கண்டிப்பாக அவர் இப்போ ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கடுத்து நடராஜன், ரொம்ப வருஷமாக நடராஜன் சிஎஸ்கேக்கு வரும் நிறைய பேர் ஆவலோன்னு எதிர்பார்க்குறாங்க. சிஎஸ்கே அதை எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக பிட் பண்ணுவாங்க. ஒரு 10 க்ரோர்ஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம நடராஜன். நெக்ஸ்ட்டு நம்ம ஆஷ் அண்ணா. ஆஷ் அண்ணா வந்து இது மாதிரி ஆடுறாங்க சிஎஸ்கேக்கு திருப்பி ஒரு வாரம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடுப்பாங்கன்னு தெரியல. சிஎஸ்கே கண்டிப்பாக அவருக்கு 6 கோடி இல்லை 8 கோடி வரையும் போகலாம். அதுக்கு மேலே நம்ம 2 கோடி போனால் நம்ம வாஷிங்டன் சுந்தருக்கே போவோம். செஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரிஷப் பண்ட்டுக்கு தான் கைஸ் ரொம்ப அதிக வாய்ப்பு இருக்குது. ஒரு 15 கோடி வரையும் நம்ம சிஎஸ்கே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம சிஎஸ்கே அதுக்கு மேலே போக மாட்டோம். ஏன்னா இருக்கிறதுக்கு பட்ஜெட்டு நம்ம 54 கோடி 55 கோடி தான். அது வச்சு நம்ம அதிக கோடிக்கு நம்ம போக முடியாது ரிஷப் பண்ட்டை வச்சுக்கின்னு. சரி, அது வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம துஷார் தேஷ்பாண்டே கூட ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இது 2 வருஷமாக அவர் தான் நம்ம விக்கெட் டேக்கிங் பவுலராக இருந்தார். 25 விக்கெட்டு கம்பல்சரி எடுத்துறாரு 2 வருஷமாக. ஒரு வருஷம் 25 25 விக்கெட். ஆனால் கம்பல்சரி அவர் கண்டிப்பாக இருப்பார். நெக்ஸ்ட்டு ரச்சின் ரவீந்திரா ஆர்டிஎம்மாக பைபேக் பண்ணி எடுக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் கண்டிப்பாக ரச்சின் ரவீந்திரா எடுக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் நெக்ஸ்ட் டார்கெட் வந்து கான்வே. கான்வே வந்து கன்ஃபார்மாக எடுத்துருவாங்க. 8 கோடி வந்து போடுற நம்ம ஆஷனா சேனல்லே 8 கோடி எடுத்துறாங்க. அந்த மாதிரி 8 கோடி போய் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா தீபக் சார் வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா தீபக் சார் வந்து கண்டினியூஸாக ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறாரு. ஆனால் இருந்தால் எனக்கு தெரிஞ்சு ஃபார்ம் வந்து வெளியே வந்துடுறாரு கன்ஃபார்ம். ஏன்னா 2018 பண்ண சம்பவம் திருப்பி சம்பவம் பண்ணுவார் நான் நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் அந்த சம்பவம் செய்ய. ஏன்னா கம்மியான ப்ரைஸ் தான் போவார். எப்படி பார்த்தாலும் ஒரு 5 கோடிக்குள்ளே ஒரு பிடிச்சி எடுத்துருவோம்னா நமக்கு தெரியும். அதெல்லாம் கிடைச்சாலும் பெரிய விஷயம் தான். ஆனால் கம்பல்சரியாக இன்ஜுரி கன்சர்ன் இருக்குது. அது கொஞ்சம் அவர் பார்த்துனா ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா அவர் அதுதான் சரி பண்ண மாட்டார் இன்ஜுரியை. அந்த இன்ஜுரியை மட்டும் அவர் சரி பண்ணிட்டாருன்னா அவர் சரியான ஒரு பவுலராக இருப்பார். இப்போ கூட ஒரு 5 ஃபார் எடுத்தார். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புவனேஸ்வர் குமாரை பார்க்க போகிறோம். புவனேஸ்குமார் வந்து ஒரு செம எக்ஸாக்ட் ஒரு பவுலர் தான். இந்தியன் டீமில் வந்து கரண்ட்டில் இருந்த பிளேயர் தான். டக்குன்னு அவர் வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. என்னன்னு தெரியல, முத்துராஜ் ட்ராப் பண்ணுற மாதிரி அவர் ட்ராப் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரு நல்ல பவுலர், அவர் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு 6-7 கோடி வரைக்கும் போவாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு அடுத்து பார்ட் 2 உங்களுக்கு வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் சரியில்லை, உடம்பு சரியில்லை, அதனால தான் வாய்ஸ் கொஞ்சம் அப்படி இருக்குது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் கண்டினியூஸாக வீடியோ வரும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.